படம் ஓட மாட்டேங்குது, படம் ஓட மாட்டேங்குது சொல்லாதீங்க. படம் ஓடும். எப்படி படத்தை ஓட வைக்கிறேன்னு தெரியல. நல்ல படம் எடுத்தால் ஓடும், அவ்வளோதான். அது ரொம்ப சிம்பிள். ஏன் படத்தை ஓட்ட வைக்க முயற்சி பண்ணுறீங்க? ஓட்ட வைக்க முயற்சி பண்ணாதீங்க. படத்தை நல்ல படம் தான் ஓடும். அப்படி தான் ஓடி இருக்கு எல்லா படமும், இல்லையா? இல்லைங்க உங்களுக்கு தெரியலைங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் இந்த திரைத்துறையில் இருக்க பிரச்சனைகளை வந்து அரங்கத்தில் பேசாதீங்க, அறையில் பேசுங்க. இங்கே ஒரு 40 சேனல் உட்காந்துக்கிட்டு திரும்ப திரும்ப ஒளிபரப்பிக்கிட்டே இருக்காங்க. சினிமா மோசமாக இருக்குது, சினிமா மோசமாக இருக்குது, சினிமா மோசமாக இருக்குது அப்படின்னு. அதுக்கு 2 பேர் வேறு உட்காந்துக்கிட்டு ஆரம்பிக்கும் போதே அந்த படம் எத்தனை கோடி நஷ்டம் தெரியுமான்னு ஆரம்பிக்கிறான். நான் சொல்கிறேங்க இல்லைங்க, திருக்குறளில் உள்ளியது எய்தல் எளிதும்பர் வள்ளுவர். நீ மனசில் நினைக்கிறீங்களா, அதை எய்தது எளிது, உள்ளியது எய்தல் எளிது மண் மற்றும் தன் உள்ளியது உள்ள பெரின். முதல்ல நீ நம்பணும், நீ நினைக்கணும் ஆகும்னு. சதா சர்வகாலம் நினச்சிக்கிட்டு இருந்தேன்னா அது நடக்கும். நீங்கள் எப்போ பார்த்தாலும் 200 200 பேரை கூட்டி சினிமா ரொம்ப மோசமாக இருக்குது, யாருமே பொழைக்கலை, நாங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறோம், நாங்கள்லாம் சினிமாவை காப்பாற்ற போராடுறோம், தயவு செஞ்சு போராடாதீங்க. சினிமா காப்பாற்ற எல்லாரையும், சினிமாவை யாருமே காப்பாற்றவே முடியாது. இங்கே இந்த சீனுமே புது சீன் இல்லை, எல்லாமே பழைய சீனு. கதை இல்லாமல் கதை கேட்குறாங்க, கதை இல்லாமல் கேட்குறாங்க. ஆர் உதயகுமார் ரஜினிகாந்த் எப்படி கதை கேட்டார்? எப்படி எஜமான் படம் நடந்துச்சு? சின்ன கவுண்டர் வெற்றி பெற்றுச்சு, அதனால கூப்பிட்டு நடந்துச்சு. ஆர் உதயகுமார் மிகச்சிறந்த கதையை வச்சிருக்காருன்னு கூப்பிட்டார் ரஜினிகாந்த். ஆர் உதயகுமார் மிகப்பெரிய வெற்றியில் இருந்தார், கூப்பிட்டாரு. அந்த இடத்துல நல்ல கதை பண்ணார். அதனால இது எல்லாமே எப்பொழுதும் திரையுலகம் என்பது வியாபாரம் சார்ந்தது இல்லையா? உலகமே வியாபாரம் சார்ந்தது. இந்த உலகத்துக்கு யார் வேணும்? வெற்றி பெற்றவர்கள் வேணும் இல்லையா? திரும்ப திரும்ப இன்னைக்கு ஏன் தங்கர் பச்சான் அவர்களை குறிப்பிட்டுட்டே இருக்காங்க மேடையில் இருக்க எல்லாரும். அவர் வெற்றி பெற்றவர். ஏன் தேவயானி அவர்கள் இவ்வளவு நன்றியோடு சொல்கிறாங்க? ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, எனக்கு எதுவும் தெரியாது, அவர் சொன்னார் பாரதி நடிக்க சொல்லி, அவர் சொன்னார் மறுமலர்ச்சி நடிக்க சொல்லி, நான் போனேன்னு. அப்போ விஜித் பச்சனுக்கு இந்த மேடையுடைய டேக்கவே என்ன தெரியுமா? செய்தி என்ன தெரியுமா? இயக்குனரும் ஒளிப்பதிவாரும் சொல்கிறத கேட்டீங்கன்னா நீங்கள் வெற்றி படத்தில் இருப்பீங்க. உங்களுக்கு தெரியாது, அது அவர்களுக்கு தெரியாது, அவங்க செய்வாங்க அந்த வேலையை. அப்போ இங்கே பெருவெற்றி பெறுவதற்கு மிகச்சிறந்த படங்களையும் மிகச்சிறந்த மனிதர்களையும் உடன் வைத்துக் கொள்வதுதான் முக்கியம். சிவபிரகாஷ் அவர்களுக்கு முதல் படத்திலேயே அந்த வாய்ப்பு அமைந்திருக்கிறது. அவர் பெருவெற்றி பெறுவது முக்கியம். அதை விட ஒரு முக்கிய செய்தி, பொதுவாக இன்று சினிமாவில் என்ன செய்வது என்ன செய்வது கேட்குறீங்க. சினிமாவில் ஒரு பெரிய ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்குது. என்ன அப்படின்னா, ஒரு படத்தினுடைய படப்பிடிப்பு முடிந்த பிறகு அந்த படத்தினுடைய உதவி இயக்குநர்கள் அந்த படத்தை விட்டு வெளியே அனுப்பப்படுறாங்க.
படம் ரிலீஸ் ஆக போகும்போது அந்த படத்தினுடைய உதவி இயக்குநர்கள் யாருமே இருக்கிறதில்லை. என்னுடைய இயக்குனர் அவருடைய படத்தில் எனக்கு பேர் போடும்போது உதவிய இயக்குனர்னு போட்டார் பார்த்திபன். அவன் டைரக்டர் தான், இந்த படத்தில் அசிஸ்டண்டாக வேலை செய்கிறான், அவ்வளோதான். உதவி இயக்குனர்னு பேர் போட்டார். அதை போல் ஒரு படத்தில் வேலை செய்யும்போது இன்றைக்கு இருக்க சூழலில் படம் முடிஞ்ச உடனே படம் வெளியாகிறது இல்லை, தாமதமாகுது. அந்த நேரத்தில் முதல்ல வந்து செலவை குறைக்கிறவங்க கண்டுபிடிச்சிருக்க வழி உதவி இயக்குனர் அனுப்பிச்சிடுறது. சிவபிரகாஷ் இந்த ஒரு வாரம் இந்த படத்தினுடைய இந்த முன்வெளியீட்டு ஆரம்பிக்கும் போது சகல வேலையும் ஒரு தனி மனிதனாக பார்க்க வேண்டிய கட்டாயம் இருந்ததுக்கான காரணம், இந்த படத்துடைய பட்ஜெட்டில் முதல்ல பண்ணுற ரெஸ்ட்ரிக்ஷன் என்ன அப்படின்னா அசிஸ்டன்ட் டேரக்டர் வீட்டுக்கு அனுப்பிச்சது. இது நீங்கள் எல்லா படத்துலையும் நடக்குது. நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன் கேளுங்க, ஒரு படத்தை வெற்றி பெறும்னு அந்த இயக்குனரை விடவும் ஆழமாக நம்புறவன் அந்த படத்தோட உதவி இயக்குனர் தான்.